ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எதுவும் பண்ணலை. பாப்பாவோட பர்த்டேக்கு வந்து நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. பாப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டா, அம்மா எவ்வளோ பேர் விஷ் பண்ணியிருக்காங்கம்மா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டா. அப்புறம் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்கள் கமெண்ட்டுக்கு தான் இன்றைக்கி வந்து நான் ரிப்ளை பண்ணலான்ட்டு இருக்கிறேன். ஸோ நிறைய பேருக்கு அந்த டவுட் கூட இருக்கலாம். கீழே ஆமாம் எனக்கு கூட அப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ நான் உங்களை வந்து தப்பாக எதிர்பார்க்கல, தப்பாக எதுவும் நினைக்கல. கீழே வந்து ரேவதிம்மா நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இந்த காலத்தில் 4 பசங்களை வளர்த்துறதே பெரிய விஷயம், நீ எதுவும் நினைக்காத மீனான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. உங்களுக்கு தோணியிருக்கலாம் பசங்களை வந்து 4 பேர்த்தையும் வந்து சரியாக ஒரே மாதிரி ஈக்குவலாக பார்க்க மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு தோணிருக்கலாம். ஆனால் வந்து என்னோடய பழைய வீடியோஸில் போய் பாருங்கள். பழைய வீடியோஸில் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். இப்போ புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்னால உங்களுக்கு தெரியலையே என்னமோ தெரியல. ஆனால் பழைய வீடியோஸில் வந்து பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். பெரிய ரெண்டாவது பாப்பாவோட பர்த்டேக்கு வந்து நான் கேக்கெல்லாம் வெட்டி வீட்டில், அம்மா வீட்டில் தான் கேட்டிருந்தாங்க சப்ஸ்கிரைபர், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸை காமிங்க, ஃபோட்டோஸ் இருந்தால் காமிங்க, அப்பா அம்மா ஃபோட்டோஸ் காமிங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த டைமில் என்கிட்ட இல்லை. நானே ஆஹாவளி ஒரு டப்பா டேப் தான் வச்சுக்கிட்டு ஓட்டிகிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக ஓட்டினேன். அதுக்கப்புறம் தான் இந்த மொபைல் வாங்கினேன். அப்போ வந்து என்கிட்ட எந்த ஒரு ஃபோட்டோஸும் இல்லை. சரிஷ்மாவோட ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. பட் அவள் பர்த்டே வரப்போ நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அப்போ அந்த ஃபோட்டோ வீடியோஸு, அவளோட பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோஸ் போட்டிருந்தேன். நல்லா கிராண்டாக வீட்டில் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் சேர்ந்து அவளுக்கு வந்து கேக் வாங்கினோம். அப்பா தான் எல்லாம் வாங்கிட்டு வந்தார். எல்லாம் கட் பண்ணி நல்லா இருந்துச்சு. ஆனால் அந்த வீடியோஸ் நீங்கள் யாரும் பார்க்கலன்னு நினைக்கிறேன். ஸோ எந்த அம்மாவுக்குமே சரி, ஒரு குழந்தைய பெருசாக வச்சுக்கிட்டு சின்ன மற்ற குழந்தைங்கள தாழ்த்தி பார்க்க மாட்டாங்க. அது வந்து நான் சில பேர் மைண்ட் செட்டில் அந்த மாதிரி செட் ஆகும். ஆனால் என் பசங்களுக்கு அந்த மாதிரி தோணுனதே கிடையாது. ஈக்குவலாக தான் எதுவுமே வாங்கி தருவேன். நான் கிழிஞ்ச துணி கூட போட்டுக்குவேன். ஆனால் என் பசங்களுக்கு வந்து வேணுங்கிறது கரெக்டாக வாங்கி கொடுத்துருவேன். யாருக்குமே பர்த்டேக்கு நான் ட்ரெஸ் வாங்கி கொடுத்ததில்ல. ஃபஸ்ட்டு ஒரு போன வருஷம் நான் பிரக்யாவுக்கு வந்து ட்ரெஸ் வாங்கி கொடுக்கல. அதுக்கு முந்தின வருஷம் வந்து பிரக்யாவுக்கு வந்து ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. அவளுக்கு ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்து சிம்பிளாக தான் பண்ணேன். ஏன் வாங்கி கொடுத்தா 4 பேர்த்துக்கு ஒரே முட்டாக தான் வாங்கி கொடுப்பேன். இல்லைன்னா ட்ரெஸ்ஸு வாங்கி தர மாட்டேன். சின்னவளுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கேர் எடுத்து பார்த்துக்கிறீங்க, சின்ன பிள்ளைய வந்து அவ்வளோ கேர் எடுத்து பார்த்துக்கிறீங்கனாக்கா, குழந்தைய ரொம்ப கேர் எடுத்து தாங்க பார்த்துக்கணும். பெரிய பசங்கள்லாம் வந்து கொஞ்சம் பெரிய பசங்க ஆயிட்டாங்க, அவங்க கொஞ்சம் கொஞ்சம் மெச்சூர் ஆயிட்டாங்க. அவங்கவுங்க வேலைங்களை அவங்கவுங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் வந்து சின்னவ வந்து இன்னி அவள் குழந்த தான், 3 வயசு தான் ஆகுது. அப்படி இருக்கும்போது அவளை வந்து ரொம்ப கேர் எடுத்து தான் பார்த்துக்கணும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் அவளை வளர்த்துறது வந்து கொண்டு வர்றது கொஞ்சம் அவளை கேர் எடுத்து பார்த்து வளர்த்தணும். பெரிய பசங்களை இது செய்யாத, இதை சாப்பிடாத, இதை தொடாத அப்படின்னாக்கா கேட்டுக்குவாங்க. ஆனால் வந்து கடைசி பாப்பா அப்படி கேட்க மாட்டா. ஏன்னா அது வயசு இல்லை. அவளை இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நான் பார்த்து தான் ஆகணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்துட்டாக்கா ஆட்டோமேட்டிக்காக அவங்கவுங்க வேலை அவங்கவுங்க செஞ்சு தான் ஆகணும். இதில் நான் யாரையும் வந்து போஸ்ட் பண்ணி பார்க்க முடியாது. நீங்கள் கமெண்ட் பண்ணது எனக்கே வந்து தோணுச்சு, பாப்பா நான் இந்த மாதிரி பண்ணுறேனான்னு சொல்லிட்டு என் பசங்கிட்ட கேட்டேன். இல்லைம்மா நீ எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு என் பசங்களே சொன்னாங்க. அப்புறம் வந்து வாங்கி கொடுத்தா ஷூலேருந்து கூட 4 பேர்த்துக்கு ஒன்றா தான் வாங்கி கொடுப்பேன். செப்பல் அதே மாதிரி தான், 4 பேர்த்துக்கு பிஞ்சாதான் நான் மறுபடியும் செப்பல், இல்லைன்னா என் செப்பல் தான் போட்டுட்டு நடப்பாங்க. ஸோ எல்லா செப்பல் வாங்கி கொடுத்தாலும் ஒரே மாதிரி தான், ஒரே டைம் தான் வாங்கி கொடுப்பேன். அதை தனித்தனியாக வாங்கி கொடுக்குற பழக்கமே கிடையாது. ஏதோ எமர்ஜென்சி ஸ்கூல் ஷூனாக்கா வேணால் கண்டிப்பாக வந்து வாங்கி கொடுத்துருவேன். மற்றபடி அவங்களுக்கு செய்யறதுனால 4 பேர்த்துக்கும் ஒரே மட்டும் தான் செய்வேன். பெருசானதுக்கோட அவங்களுக்கு அந்த எந்த ஒரு சண்டை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்போ இருந்தே சேஃப்டி பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ பிரக்யா கூட வந்திருக்கா. பிரக்யா உன்னை நான் பார்க்கறது இல்லையா? எதுவும் வாங்கி தரது இல்லையா என்ன?
देती है ना।
ஆ? இவன் சொல்லிடு இவங்கக்கிட்ட. இவங்க கேட்குறாங்க பாரு, உனக்கு சரியா எதுவும் பண்ணலையா நான்? இவங்க சொல்லுவா. ஆ தரன்ல, தரது இல்லையா?
देती है।
தேத்திய அவளுக்கு சொல்ல தெரியல.
मैं इसको क्या देते हैं?
அட ஸ்டாண்டு, மொபைல் ஸ்டாண்டு 2 இதெல்லாம் வாங்கியிருந்தேன். நீங்கள் வந்து பிரக்யாவுக்கு வந்து நான் எதுவும் கேர் எடுத்து பார்த்துக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. பிரக்யாவுக்கும் சரி சரிஷ்மாவுக்கும் சரி நான் ஜாஸ்தி எதுவும் பண்ணுறதில்லன்ட்டு. உண்மையிலே 4 பசங்களை நான் கேர் எடுத்து பார்த்தது யாருன்னா சரிஷ்மாவும் பிரக்யா வந்து ஜாஸ்தி நான் கேர் எடுத்து பார்த்தது. சரிஷ்மா பிறந்ததுக்கப்புறம் வந்து கேப்பு பிரக்யா வந்து ரொம்ப கேப் ஆயிடுச்சு. அப்போ அவங்க 2 பேர் தான், அவங்க 2 பேர்த்தையும் நான் ட்வின்ஸ் மாதிரியே தான் வளர்த்துனேன். ஸோ அவங்களுக்கு வந்து சாப்பாடு நானே தான் ஊட்டி விடுவேன். கையில் ஒரு நாள் எடுத்து சாப்பிட மாட்டாங்க. ஸ்கூலுக்கு போனால் மட்டும்தான் அவங்க சாப்பிட்டு இருக்காங்க. ஏன்னா டைம் இருந்தது அப்போ, வேலையெல்லாம் செஞ்சுட்டு பசங்க 2 பேர்த்து தான் இருந்தாங்க. பார்த்துக்கிறதுக்கு கொஞ்சம் ஓகே. மூணாவது பாப்பா பிரக்யா பிறந்த போதுனாக்கா அவளை நான் வளர்த்தவே இல்லை. வளர்த்தனான்னு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்த்தினேன். ஆனால் வந்து ரொம்ப நேரம் அவளை பார்த்தது வந்து எங்கள் ஏரியா பசங்க தான் பார்த்தாங்க, நம்ம தமிழ் பசங்க தான் பார்த்தாங்க. அவங்க தான் அவளை வளர்த்துனது. எனி டைம் கையில் இப்படியே தான் வச்சுட்டு இருப்பானுங்க. ஆள் ஆளுக்கு ஒருத்தவங்க கூட கீழே விட்டதே கிடையாது. எனக்கு எந்த ஒரு ஹெல்ப்பும் யாருமே பண்ணது கிடையாது. ஏன்னா வந்து யாருமேனா என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரும் எனக்கு பண்ணது கிடையாது. எங்கள் ஏரியாவில் இருக்கவங்க என்னை பார்த்துருக்காங்க, நான் எப்படி இந்த 4 பசங்களையும் வளர்த்துனேன்னு சொல்லிட்டு. இப்போ வீடியோஸ் பார்த்துட்டு தான் இருக்காங்க. எங்கள் ஏரியாவில் இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்துட்டு தான் இருக்காங்க. நாளைக்கு நான் பொய்யே சொன்னால் கூட என்ன இவ இப்படி பொய் பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் என்கிட்ட பேசக்கூட மாட்டாங்க. ஏன்னா வீடியோஸில் நீங்கள் பார்க்குறீங்க, எல்லோரும் கோயிலேருந்து எல்லாத்தையுமே நான் கவர் பண்ணிட்டு தான் இருக்கேன். அவங்க எல்லாருமே அவங்க என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஒரு பொய் சொல்கிற மாதிரி இருந்தாக்கா நாளைக்கு என்னை மதிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு நான் வந்து ஒவ்வொரு பசங்களையும் வளர்த்துறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கேன். யாரோட ஹெல்ப்பும் இருக்காது. பசங்களுக்கு இவளை தூக்கிட்டு போவேன். செரிஷ்மாவை கொண்டு போய் ஸ்கூலில் விடுறதுக்காக குளிர் காலத்தில் இவளுக்கு சொட்டர் போடக்கூடாது. பிரக்யாவுக்கு சொட்டர் குழந்தையில போடவே கூடாது. அவளுக்கு வந்து அலர்ஜி மாதிரி இருந்துச்சு. சொட்டர் போட்டால் அலர்ஜி ஆயிரும். ஒன்று வந்து வாயில் புண்ணாயிரும், வயிற்றுல புண்ணாயிரும், மோஷன் போனால் ப்ளட்டாக வரும். ஸோ ஜொல்லு எனி டைம் ஒடிஞ்சிக்கிட்டே இருக்கும். சாப்பாடு சாப்பிட மாட்டோம், எதுவுமே பால் கீழ் வெளிப்பால் எதுவுமே கிடையாது. என்னோடய பால் மட்டும்தான். ஒரு வருஷத்துக்கு அவளை அப்படி தான் வளர்த்துனேன். திடீர் திடீர்னு எடுத்துகிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகணும். அதனால் பசங்க சொட்டர் போட மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு அவளுக்கு கையில் தூக்கி வச்சு தூக்கி வச்சு அவங்க ஹீட்டை தான் வச்சு அவளை பார்த்துக்கிட்டாங்க. நான் வீட்டு வேலைங்கள்லாம் செஞ்சுட்டு வந்தேன். கோயிலை நான் வீடியோஸில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஒவ்வொரு திருவிழாலையும் என் பசங்க பாருங்கள் என்ன பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவனுங்க எல்லாமே என்னோடய தம்பிங்க. அவங்க என் பிள்ளைங்களுக்கு தாய்மாமா இல்லைங்கிற குறைய அவனுங்க தான் தீர்த்தது. அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எங்கிட்ட மொபைல் அவளோட ஃபோட்டோஸ் எங்கிட்ட இருக்கிறது கம்மி தான். ஆனால் எல்லாத்தோட மொபைலும் கேலரியில் போய் பார்த்தீங்கன்னா இவ ஃபோட்டோ, பிரக்யாவோட ஃபோட்டோஸ் தான் ரொம்பி இருக்கும். அவள் பண்ண சேட்டைக்கு, அவள் சாப்பிட்டது எல்லாமே அவனுங்கிட்ட இருக்கும். அந்த அளவுக்கு பசங்க கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா இது டெல்லி இருங்க பட்னா ஸ்கூல், டெல்லி பட்னா ஸ்கூல் வசந்த் குஞ்சுன்னு சொல்லிட்டு அடித்து பாருங்கள். அந்த ஸ்கூலோட ஸ்கூல் ஃபீஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நான் வந்து அவளை கேர் எடுத்து பார்க்கக்கூடாதுன்னு நினச்சேனாக்கா அவ்வளோ மெனக்கெட்டு என்னோடய தகுதிக்கு மீறி எதுக்காக நான் அவளை அந்த ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்தோணும், அவளை பணம் கட்டி நான் கொண்டு போய் எதுக்கு சேர்த்தோணும், அவள் ஃப்யூச்சர் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் கொண்டு போய் சேர்த்திருக்கிறேன். என்னோடய வாழ்க்கை என்னோட போகட்டும், அவள் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் கொண்டு போய் சேர்த்திருக்கேன். அப்படி நான் யோசிச்சிருந்தேனாக்கா கொண்டு போய் தமிழ் ஸ்கூல்லேயே சேர்த்திருக்கலாம். அதை விடுங்க, இவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டு ஏன் இங்கே இருக்கணும்? ஊரில் தமிழ்நாட்டில் அவ்வளோ அழகான வீட்டை கட்டிட்டு இங்கே தண்ணி எடுக்கணும், கஷ்டப்பட்டு ஓடணும். எனக்கு ஹெல்ப் பண்ண இங்கே யாருமே இல்லை. ஊரில் இருந்தானா சப்போஸ் எங்கள் அம்மாவோ என் தங்கச்சியோ வந்து ஏதாவது முடியாத காலத்துலனா நேரத்துலனா என்ன வந்து பார்ப்பாங்க. அதுவும் இல்லாமல் யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் இங்கே வந்து பசங்களை வச்சு வளர்த்துற என்ன இங்கே என்ன இருக்குது எனக்கு டெல்லியில் சொல்லுங்க பார்க்கலாம். எதுக்காக நான் இருக்கணும்? பசங்களை இவ்வளோ தூரம் நான் கேர் எடுத்து பார்க்கணுங்கிற அவசியம் இருக்கவே இருக்காது எனக்கு. இவ்வளோ கம்மி, அதாவது இவ்வளோ கஷ்டப்பட்டு இவங்களை வளர்த்தணுங்கிற எண்ணம் இருக்குது எனக்கு. இருக்கிறத வச்சு எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு கடமைக்காக ஸ்கூலுக்கு வச்சு அனுப்பிட்டு நான் அவங்கள படிக்க வச்சிருக்கலாமே. இவ்வளோ தூரம் நான் என் கஷ்டப்பட்டு நான் என்னை வருத்திக்கிட்டு இவங்களை நான் பார்க்கணுங்கிற அவசியம் என்ன இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் பசங்களை தான் யோசிக்கிறீங்க, பட் என்ன வந்து சில உங்கள் மைண்ட் செட்டில் செட் ஆகலை. நான் என்னோடய மனநிலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது.
ஒன்றும் இல்லை, என் மாமியார் கீழே தான் இருக்காங்க. அட்லீஸ்ட் குழந்தைங்கள வந்து கொண்டு போய் ஸ்கூலில் டியூஷனில் விட்டுறதோ, ஸ்கூலில் விட்றதோ, ஒரு வாக்கிங் மாதிரி கூட போய் கொண்டு போய் விட்டுட்டு வரலாம். அதுவும் இல்லை. பட் எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு வந்து காய்ச்சல், எனக்கு எதுவும் செய்ய வேணாம், பசங்களுக்குனாவது ஒரு 4 ரொட்டி இந்த சாமி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் கொடுத்துருக்காங்களா? இல்லை, எந்த ஒரு ஹெல்ப்பும் கிடையாது. ஸோ என் வீட்டுக்காருக்கு அது நல்லாவே தெரியும். தெரிஞ்சு தான் என்னை விட்டுட்டு போயிருக்கிறார். ஏன் எந்த தைரியத்தில் விட்டுட்டு போகிறான்னாக்கா, கோயிலில் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, சேம் இங்கே எனக்கு தெரிஞ்ச என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க. ஸோ அந்த ஒரு தைரியத்தில் தான் விட்டுட்டு போயிருக்கிறாரு. எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது சிஸ்டர். காலைல எந்திரிச்சு என்னோடய மைண்ட் செட்டு அவ்வளோ இதாக இருக்கும். காலைல எந்திரிக்கிற, ஸ்கூலுக்கு டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணுற, பசங்களை வச்சு அனுப்புகிறேன். நான் ரெண்டாவது வந்து வீட்டில் வேலைங்கள் பார்க்குற, பாத்திரங்கள் வரும், துணி துவைக்கிறதும் கூட்டுறதும், இது நார்மலாக எல்லா வீட்லேயும் செய்கிறது தான், அதை நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் வந்து மனசில் ஒரு சந்தோஷம் ஒரு இது இருந்ததுன்னா அதை சுறுசுறுப்பாக செய்வாங்க. எனக்கு தோள் கொடுத்து சாஞ்சு கொஞ்ச நேரம் படுக்கிறதுக்கு யாரும் இல்லை, பக்கத்தில் யாரும் இல்லை. எனக்கு ஒரு மனசு கஷ்டமாக இருக்குன்னா அதை சொல்லிட்டு அழுக கூட யாரும் கிடையாது. என்னோடய கஷ்டங்கள் கேட்கறதுக்கும் யாரும் கிடையாது. அந்த மாதிரி வந்து ஒரு மைண்ட் செட்டில் வெளியே நான் யார்கிட்டயா பேசினா கூட பிடிக்காது அவங்களுக்கு, ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என்னால் மற்றவங்களுக்கும் பிரச்சனை வருமென்னு சொல்லிட்டு நான் யார்கிட்டையும் பேசுறது இல்லை. அதுவும் இல்லாமல் எனக்கு டைமும் இருக்கிறது இல்லை. அப்படி மைண்ட் செட்டில் இருக்கேன் நான். எனக்குள்ள மனசுக்குள்ளே 1008 வேதனைகள், 1008 வலிகள்லாம் இருக்குது. அதையும் மீறி தான் தாண்டி இந்த வீடியோஸ் ஏதோ எனக்கு வந்து சரி நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருச்சு, அது ஒரு எனக்கு ஒரு ஆறுதலை கிடச்ச மாதிரி ஆயிடுச்சு. மனசுக்குள்ளே அது என்னன்னு சொல்ல தெரியல, எனக்கு ஃபீலிங்கே சொல்ல தெரியல. ரொம்ப ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்குது எனக்கு, உண்மையிலே சொல்கிறேன். அவ்வளோ தூரத்துலேயும் வந்து பசங்களை வந்து பார்த்துக்கிறது. என்ன வேணும்?
टूट गया तो।
பெரிய ஸ்டாண்டோட இது அங்கே உள்ளே வச்சுருக்கேன்ல ஃப்ரிட்ஜுக்கிட்ட, பெரிய ஸ்டாண்டோட இது உடஞ்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பசங்களுக்கு வந்து செலவு பண்ணக்கூடாதுன்ட்டு எதுவுமே கிடையாது. ஆனால் வந்து பொம்பளை பசங்களுக்கு வந்து எதுவுமே எல்லாத்தையும் கை நீட்டி கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறேன். சில பேர்த்துக்கு தப்பாக இருக்கலாம். யாருக்காக பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணிட்டு போனாக்கா அடுத்தவங்க வீட்டில் நல்லா இருக்கிறாங்களா இல்லையோ, நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் நல்லா சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நினச்சது எல்லாத்தையுமே கொடுத்துருவாங்க, நினச்சது எல்லாத்தையுமே பண்ணிடுவாங்க. ஆனால் மேரேஜ் ஆனதுக்கப்புறமும் வந்து அவங்களுக்கு அந்த மைண்ட் செட்டில் வந்து இருக்கணும், நம்மக்கிட்ட இருக்கிறது என்னமோ அதை வச்சு தான் வாழ கற்றுக்கணுங்கிற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காகத்தான் சில விஷயங்கள் நான் பண்ணுறதே இல்லை. பண்ணக்கூடாதுங்கிற ஒரு முடிவிலே இருக்கேன். செஞ்சால் 4 பேர்த்துக்கு ஒரு நாள் தான் செய்வேன், ஒரே மாதிரி தான் செய்வேன். இல்லையா செய்ய மாட்டேன், 4 பேர்த்துக்குமே செய்ய மாட்டேன். இருக்கிறத வச்சு சாப்பிடுங்க, இருக்கிறத வச்சு தூங்குங்க. வாங்கிட்டு வரேன்ல, கடைக்கு போய் வாங்கிட்டு வருவேன். அவங்க என்ன கேட்டாங்களோ உடனே உடனே எப்பயும் செய்யவே மாட்டேன். அவங்க கேட்டாங்கன்னாக்கா ஒரு நாள் 2 நாள் கேப் விட்டுட்டு தான் செய்யறது. என்னாச்சு?
பசிக்குதா? மறை பல்லு இருக்கு பாரு, கட் பண்ணி கொடு. பழம் எடுத்து சாப்பிடு. டேய் பாப்பா, பழம் எடுத்து கொடு சாப்பிடு. பிரக்யாவுக்கு வந்து எனி டைம் ஃப்ரூட் வேணும். நான் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்து வைக்கிறது எதுக்காக? அவளுக்காக மட்டும்தான். ஸோ புரிய மாட்டேங்குது உங்களுக்கு என்ன ஏதுன்னு தெரியாமல். நீங்கள் வந்து உங்களுக்கு பார்க்குறக்கு அந்த மாதிரி தெரியுது. அவங்க ரெண்டு பற்றி நான் எந்த கேரை எடுத்துக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு. அவங்க கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க, அதனால தான் அவங்களுக்கு வந்து ஜாஸ்தி எதுவும் இது பண்ணுறதில்ல. ஆனால் சின்ன பிள்ளை வந்து குழந்தை, அவள் இப்போ தான் இப்படி சொல்கிறீங்களே சிஸ்டர், அவளுக்கு நான் வந்து ஜாஸ்தி வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு, இடத்த கொடுக்குறேன்னு சொல்லிட்டு, அவளை ஜாஸ்தி கேர் எடுத்து பார்த்துக்கிறேன்ட்டு. அவள் பிறந்த போது நான் எவ்வளோ கஷ்டம் அனுபவிச்சேன் தெரியுங்களா? அதனால் என்னென்ன அவளை என்னென்னலாம் பேசினாங்க தெரியுங்களா? அவள் டெலிவரி ஆகும்போது எனக்கு கொஞ்சம் சீரியஸ் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாதம் என்னமோ நான் சீரியஸாக படுத்துக்கிட்டேன். அப்போ என் மாமியார் என்கிட்ட வந்து டைரெக்டாக சொல்கிறாங்க, நான் சொல்லவே இல்லை, அவங்களா ஒரு கற்பனை பண்ணிட்டு வந்து என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த பொண்ணு உனக்கு பிடிக்கலன்னு சொன்னியாமே, இந்த புள்ள வந்து பிறந்த நாள் தான் உனக்கு இந்த மாதிரி ஆகிப்போச்சுன்னு சொல்லி சொன்னியாமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் என் வீட்டுக்காரர்கிட்ட நான் சொன்னேன். என் வீட்டுக்காரர்கிட்ட நான் கோவத்தில் நான் பேசவே இல்லை. நான் இந்த மாதிரி வழியில் நான் படுத்துட்டு இருக்கிறேன்னா அது காரணமே நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர்கிட்ட கிட்டத்தட்ட 2 வாரமாக நான் பேசவே இல்லை. என் வீட்டுக்காரர்கிட்ட நான் அந்த மாதிரி சொன்னேன். என் வீட்டுக்காரர் போய் சொன்னாங்க, இவங்க இப்படி தான் கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி பேசுவாங்க, ரெண்டு பேத்துக்குள்ளே கோழி மூட்டி வச்சுருவாங்க. அப்படி அப்படி எங்கிட்ட வந்து சொன்னாங்க. என் குழந்தைய பற்றி எங்கிட்டயே வந்து தப்பாக சொன்னாக்கா நான் பொறுத்துக்க முடியுமா சொல்லுவாங்க. மற்றவங்க கணக்கா என் குழந்தை எப்படி வேணால் தெரிஞ்சுட்டு போடு, என் குழந்தை எனக்கு வந்து பொக்கிஷம் தாங்க, அது எப்படிங்க நான் விட்டு கொடுக்க முடியும்? என் குழந்தைனால எனக்கு அது வலி வந்துச்சுன்னா அது சந்தோஷம்தான். வலியை தாங்கி தான் நம்ம எல்லாருமே குழந்தைய டெலிவரி பண்ணுறோம். ஒரு குழந்தை பிறந்தனால அந்த நேரத்தினால தான் அடுத்து எனக்கு இந்த மாதிரி ஆகிப்போச்சுன்னு சொன்னாக்கா இது எப்படி இருக்கும்? எனக்கு பாடியில் செட் ஆகலை, மருந்து செட் ஆகலை, அதுக்காக என் பிறந்த குழந்தை நேரத்தோடனால தான் எனக்கு அந்த மாதிரி ஆகுமா? யார் என் பிள்ளை எப்படி நீ சொன்னேன்னு சொல்லிட்டு அப்பயே ஹாஸ்பிட்டல்லே சண்டை, எப்படி நீ சொன்ன, உன் பையன் வரட்டும் நான் கேள்வி கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எனக்கு தெரியும் அவங்களோட குணமே அப்படித்தான்னு சொல்லிட்டு, தேவையில்லாமல் சண்டை மூட்டி விட்றக்காக அந்த மாதிரி சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். சரின்னு சொல்லிட்டு நானும் கம்முன்னு இருந்துக்கிட்டேன். அந்த மாதிரியே அப்படியெல்லாம் யோசிச்சிருந்தேனாக்கா என் பிள்ளைய வந்து நான் பார்த்துருக்கவே கூடாது. அவ்வளோ வலியை கொடுத்த அந்த பிள்ளைய வந்து எடுத்துருக்கவே கூடாது. எங்கள் அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து என்னை பார்த்துட்டு நான் எந்திரிக்க முடியல, தடுமாறி எந்திரிச்சேன், என் பாப்பா அழுதுட்டு இருக்கிறான். எங்கள் அம்மாவோட சொல்கிறேன், அம்மா போய் பாப்பாவை எடுமா அப்படிங்கிற பால் கொடுக்குறக்காக எந்திரிக்கிறேன். எங்கள் அம்மா என்ன தான் வந்து தூக்குது, அவளை எடுக்க மாட்டேன்ருச்சு. அது இன்னும் என்னால் மறக்கவே முடியல. எங்கள் அம்மா சொன்ன வார்த்தை, உனக்கு உன் பிள்ளை மேலே அக்கறை, எனக்கு என் பிள்ளை மேலே அக்கறை இல்லை, எனக்கு என் பிள்ளை தான் முக்கியம்னு சொல்லிட்டு என்னை வந்து தூக்குச்சு. அந்த மாதிரி அது ஒரு தாய்க்குங்கிறவ வந்து 4 குழந்தை பெற்றாலும் சரி, 40 குழந்தை பெற்றாலும் சரி, அவள் 4 குழந்தைங்கள வந்து பராபர் தான் பார்ப்பா. அது ஒரு ஸ்டேஜ் வேணால் மாறலாம். அது வயசான காலத்தில் வேணால் குழந்தைங்க மேலே இருக்கிற பாசம் வேணால் வந்து அது என்ன சொல்லுவாங்க, குரங்கு புத்தி அங்கிட்ட இந்த குழந்தை இல்லைன்னா அந்த குழந்தைகிட்ட போகிறது, அந்த குழந்தைகிட்ட இல்லைன்னா இந்த குழந்தைகிட்ட போகிறதுன்ட்டு ஒரு வயசான காலத்தில் வேணால் மாறலாம். ஆனால் நான் வந்து மாறவே கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருக்கேன். அவங்கவுங்க லைஃப் அவங்கவுங்க பாருங்கள். எங்கிட்ட வந்தீங்களா நான் தரேன். பட் நான் யார் வீட்டுக்கு போகவே கூடாதுங்கிற மைண்ட் செட்டில் தான் நான் இருக்கேன். ஸோ எல்லாத்தையும் வந்து இப்போ இருந்து நான் பிளான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். பெரிய பாப்பாவுக்கும் சரி, சின்ன ரெண்டாவது பாப்பாவுக்கும் சரி, ஒரே ஈக்குவலாக வந்து நான் அவளுக்கு 10 வயசு இருக்கும்போது கோல்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். 2 பசங்களுக்கும் வந்து நெக்லஸ்ஸு, ஆறு பெரிய பாப்பாவுக்கு எடுத்துட்டேன். ஸோ ரெண்டாவது பாப்பாவுக்கு செயின் தான் வச்சுருக்கேன். நீ அது கொஞ்ச நாள் கழித்து போனதுக்கப்புறம் ஆரம் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். 10 வயசுலேயே நான் 2 பேர்த்துக்கு என்ன கொடுக்கணுங்கிறத செலக்ட் பண்ணி வச்சாச்சு. ஸோ ரெண்டாவது ரெண்டு மூணாவது 2 பசங்களுக்கும் அவங்களுக்கு இருக்குது. பட் இப்போதைக்கு செய்ய மாட்டேன், கொஞ்சம் டைம் ஆகும். பெரிய பாப்பாங்களுக்கு பேங்க்கில் கொஞ்சம் பணம் போட்டுட்ருக்கிறேன். எதுக்காக சிஸ்டர் நான் இவ்வளோ தூரம் யோசிக்கிறேன்? பசங்களுக்காகத்தான் இவ்வளோ தூரம் யோசித்து யோசித்து ஒவ்வொரு விஷயமா வந்து அவங்களுக்கு வந்து நான் பின்னாடி வந்து நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு வந்து எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் செட்டில் ஆயிடணும். ஸோ அதுக்காகவே வந்து இப்போ இருந்தே நான் வந்து
माँ, फ्रिज की चाबी कहाँ है?
அங்கே தான் இருக்கும்,
नहीं मिल रहा बच्चों को।
உள்ளதான் மேலே தான் இருக்கும் பாரு. இப்போ இருந்தே நான் வந்து எவ்வளோ தூரம் சேஃப்டி பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் சேஃப்டி பண்ணிட்டு இருக்கிறேன். டியூஷன் ஃபீஸ் எவ்வளோ கட்டணும், எதுக்காக நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்களுக்கெல்லாம் செய்யணும், என்னோடய கடமைக்காக செய்யணும்னா வீட்லேயே உட்காந்து படிங்கன்னு சொல்லிட்டு கம்ப்யூட்டர் கிளாஸ்க்கு, டியூஷனுக்கு தனியாக, ஸ்கூல் எக்ஸ்ட்ரா கிளாஸ்க்கு, இது ஆக்டிவிட்டி கிளாஸ்க்கு நான் எக்ஸ்ட்ரா பே பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ இவ்வளோ விஷயங்கள் அவங்களுக்காக தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நான் வந்து யோசித்தேனாக்கா என்னோட சுயநலத்துக்காக நான் யோசிச்சேனாலோ இல்லை பசங்களை வந்து என்னால் ஒதுக்கி வைக்க முடியாது. 4 பேரும் எனக்கு ஒன்று தான். நீங்கள் சொல்கிறது வந்து எனக்கு மைண்ட் செட்டில் ஏறல. நீங்கள் பாப்பாங்கிட்ட கேட்டு பாருங்கள், பசங்க கூட சொல்லுவாங்க, பெரிய பசங்க சொல்லுவாங்க என் சின்ன பிள்ளைங்கிட்ட, நீங்கள் வராதுக்கு முன்னாடி அம்மா என்னை 10 வருஷமாக எங்களுக்கு கையால் தாண்டி ஊட்டி விட்டாங்க, ஒரு நாள் நாங்கள் கையில் எடுத்து சாப்பிட்டது இல்லடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் பிறந்ததுக்கப்புறம் தான் அம்மா எங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறதே கம்மி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 4 பேர்த்தையும் ஒவ்வொரு குழந்தைங்களும் பார்க்க பார்க்க அவங்க ஒவ்வொரு ஸ்டேஜ் வளர வளர அப்படியே கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஒவ்வொரு 4 குழந்தைங்களையும் சும்மா எல்லா விஷயத்தையும் பார்க்க முடியாதுல்ல சிஸ்டர். என்ன
भूख
உட்காரு.
भूख लगा।
அக்ஷரா, சரிஷ்மா, சி பிரக்யா, கானா டால் கே தே தே, ரசம் டால் கே தே தே, ரசம் ஊற்றி விட, ரசமாக சாப்பாடு இருக்கு பாரு, கட்டூரில் போட்டு கொடு, போ போ வாங்கிக்க போ.
ठीक है।
கொஞ்சமாக ரசம் ஊற்றி கொடு, சம்மச்சு கொடுத்துரு. ஸோ அந்த மாதிரி பசங்களுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து தேவைகள் எல்லாத்தையுமே செஞ்சுட்டு தான் இருக்கேன். நீங்கள் வந்து நினைக்க வேணாம், 4 பசங்களையும் வந்து நான் பராபர் பார்க்கறது இல்லைன்னு மட்டும் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பசங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்கணுங்கிற ஆசையில் தான் இருக்கேன். நீங்கள் வீடு வாசல் கூட அவங்களுக்கு வந்து இவ்வளோ தான் செட், 4 பசங்களுக்கும் 4 பசங்களுக்கும் பராபர் நான் பண்ணி வச்சிட்டேன். என்னைக்கா இருந்தாலும் இந்த வீடு இவளுக்கு தான், இந்த வீடு இவளுக்கு தான், இந்த வீடு இவளுக்கு தான் சொல்லிட்டு இப்போவே நானும் என்னோடய ஹஸ்பண்டும் வந்து மைண்ட் செட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். அவங்களுக்கு எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் செஞ்சிடணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நான் நிறையா விஷயங்களை அவமானப்பட்டிருக்கேன். இந்த காசு பண விஷயத்தில் வந்து நாங்கள் பட்ட அவமானம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இவ்வளோ தூரம் அந்த காசு அந்த காசுங்கிற வார்த்தையை கேட்டாலே அப்படியே அவ்வளோ அவமானப்பட்டிருக்கேன் அந்த பணத்துக்காக. அந்த பணத்தினால என் பசங்க என்னால் என்றைக்குமே அவமானப்படக்கூடாது. அவங்களுக்கு 100 ரூபா இருந்தாலும் வாழ தெரியணும், 500 ரூவானாலும் வாழ தெரியணும், 1000 ரூபா இருந்தாலும் வாழ தெரியணும். அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் சரி அதை தாழ்ந்து அசால்ட்டாக போக தெரியணும். அதுக்கு தகுந்த மாதிரி நான் அவங்கள ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கேன். எனக்கு வந்து நான் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் வந்து சில விஷயங்கள் அவ்வளோ அவமானம், அந்த பணத்தினால வந்து கேலி கிண்டல் அதிகமாக வாங்கினேன். கேலி கிண்டல் கொஞ்சம் நெஞ்ச கேலி கிண்டல் இல்லை அந்த பணம். ஏன்னா அப்பா அம்மா கிட்ட நான் வந்து தைரியமாக எந்த ஒரு விஷயத்தையும் எனக்கு இது பண்ணுங்க இதை கொடுங்கன்னு சொல்லிட்டு என்னால் வாய் விட்டு கேட்க முடியல. ஏன்னா அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. அவங்கக்கிட்ட எனக்கு கொடுங்கன்னு சொல்லி வாங்குறதுக்கு மனசு இல்லாமல் இவங்கக்கிட்ட நான் கேள்வி கேட்க வேண்டியதாக சூழ்நிலைகள் ஆயிடுச்சு. இவங்கக்கிட்ட நான் வந்து அசிங்கப்பட வேண்டிய நிலைமைக்கு ஆயிடுச்சு. அந்த நிலைமை என் பசங்களுக்கு கொடுக்கவே கூடாது. சப்போஸ் அவங்களுக்கு வந்து நாளைக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு
चाबी मिलेगा।
சரி சமாளித்து கொண்டு வர அளவுக்கு அவங்களுக்கு திறமை இருக்கணும். அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் அவங்கள நான் வந்து வளர்த்திட்டு இருக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து தப்பாக நினைக்கவே வேண்டாம். என் குழந்தைங்கள வந்து 4 பேர்த்தையும் நான் பராபர் பார்க்கறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே சரியா. ட்ரெயினில் வந்ததுனால அவளுக்கு நான் வந்து எதுவுமே பண்ண முடியல. ஆனால் வந்து ட்ரெயினில் சாப்பாடு செஞ்சு அவளுக்கு நான் கொடுக்கவே இல்லை. யாருமே சாப்பிடல. அவள் பர்த்டேங்கிறனால நான் கடையிலேயே வாங்கி வாங்கி அந்த ட்ரெயினில் வரும்போது ட்ராவல்லையே வாங்கி வாங்கி கொடுத்து அவளுக்கு அன்றைக்கி செலிப்ரேஷன் பண்ணோம். அதை அவ கூட சொல்லுவாள், கேமராவில் 2 பேர் ஏன் வரதில்லைனாக்கா சரிஷ்மாவும் சரி பிரக்யாக்கும் சரி கேமராவில் வரக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் காமிக்கும் போதெல்லாம் இப்படி முகத்தை மூடிடுவாங்க. அப்போ
खाऊंगी भुट्टा।
முட்டை வேக வச்சு தரேன், கொஞ்சம் நேரம், நாளைக்கு வேக வச்சு தரேன்.
சரி இரு, வேக வச்சு தரேன். அப்புறம் என்ன சொல்லிட்டு இருந்தேன்? கேமராவில் காமிக்கிறதுக்கு அவங்களுக்கு இஷ்டம் இல்லை. ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அவங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்மா, விட்டுருமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால தான் அவங்க கேமராவில் வந்து வரமாட்டேங்கிறாங்க. நார்மலாக சரி, பெரிய பாப்பாவும் கடைசி பாப்பாவும் கேமரா முன்னாடி வந்துடுறாங்க. ஆனால் வந்து ரெண்டாவது பாப்பாவும் மூணாவது பாப்பாவும் கேமரா முன்னாடி அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டேங்கிறாங்க. அவங்க ரொம்ப வெக்கப்படுறாங்க. அதனால் உங்களுக்கு வந்து அது தப்பாக தெரிஞ்சிருக்கலாம். ஓகே, சரி, எனக்கு 4 பசங்களும் ஒன்று தான். ஓகே, சரி, இப்போ உங்களுக்கு இது கிளியர் ஆயிடுச்சா இல்லை உங்களுக்கு இனி இப்படி தான் தோணுதா சொல்லுங்கள். ஓகே, சரியா? சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.